இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணியாமல் செல்லும் வாகன ஓட்டிகளை நிறுத்தி இலவசமாக தலைக்கவசம் வழங்கி ஆலோசனை சொல்லி அனுப்பி வைத்த காவல்துறை மற்றும் தன்னார்வலர்கள். தமிழகத்தில் விபத்துகளை குறைக்கும் நோக்குடனும் மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் இருசக்கர வாகன ஓட்டிகள் அவருடன் பயணிக்கும் பயணி இருவரும் தலைக்கவசம் கண்டிப்பாக அணிய வேண்டும், பாதுகாப்பான வாகனம் ஓட்ட வேண்டும், சாலை விதிகளை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என தமிழக அரசும் காவல்துறையும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. திண்டுக்கல் மாநகராட்சிக்குட்பட்ட நாகல் நகர் ரவுண்டானா பகுதியில் போக்குவரத்து காவலர்கள் சாலையில் செல்லும் தலைக்கவசம் அணியாமல் வந்த இருசக்கர வாகனங்களை நிறுத்தி தடுத்து நிறுத்து தலைக்கவசம் மற்றும் பேருந்தில் படிக்கட்டில் இருக்கக்கூடாது, சாலை பாதுகாப்பு விதிகளை மதிக்க வேண்டும் என்று பதாகைகளுடன் விழிப்புணர்வை ஏற்படுத்தி பதினைந்து நபர்களுக்கு தலைக்கவசமும் வழங்கினர். தலைக்கவசம் அணியாமல் வந்த வாகன ஓட்டிகளிடம் பேசிய வா போக்குவரத்து ஆய்வாளர் தக்ஷணாமூர்த்தி, தலைக்கவசம் காவல்துறைக்கு பயந்து கொண்டு நீங்கள் யாரும் அணிய வேண்டாம். இருசக்கர வாகன ஓட்டிகள் முதலில் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை உள்ளது, உங்களை நம்பி உள்ளது ஒரு குடும்பம், உங்களுக்கு குழந்தைகள் உள்ளது, உங்களை எதிர்பார்த்து வீட்டில் ஒரு குடும்பம் காத்திருக்கிறது என முதலில் நினைத்து தலைக்கவசம் அணியுங்கள். நமது உடம்பில் உள்ள உறுப்புகள் அனைத்தும் விலை மதிப்பற்றது, அதையும் நினைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வைத்திருக்கும் மொபைல் போனுக்கு பாதுகாப்புக்காக மேலே டெம்பர் கிளாஸ் மற்றும் செல் கவர் போடுகிறீர்கள். பத்தாயிரம் ரூபாய் செல்போனுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நீங்கள் உங்களது விலைமதிப்பற்ற உயிரை பாதுகாக்க வேண்டும். அதற்காக கண்டிப்பாக தலைக்கவசம் அணியுங்கள். பேருந்து படியில் நிற்காதீர்கள், மது அருந்தி வாகனம் ஓட்டாதீர்கள், சாலை விதிகளை மதித்து செல்லுங்கள் என்று கூறினார்.